வீட்டில் எப்பமெல்லாம் இடியாப்பம் செய்கிறேனோ அப்போம்லாம் ஒரு விஷயம் தான் ஞாபகத்துக்கு வரும். எனக்கு மேரேஜ் ஆன புதுசில் எங்கள் மாமியார் திடீர்னு எனக்கு வெளியே போகிற வேலை இருக்குமா, நீயே இடியாப்பத்தை பிழிஞ்சு வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னடா இது நம்மளுக்கு வந்த சோதனைன்னு நினச்சிட்டு நானும் இடியாப்ப உலக்கில் மாவை குழச்சி போட்டு பிழிஞ்சு விட்டு பார்க்குறேன். தண்ணியாக ஊற்றிக்கிட்டு இருந்துச்சுங்க. மாவு உள்ளே வந்து ஸ்டக்காகி அப்படியே நின்றுக்கிட்டு அப்போ தான் தெரிஞ்சிச்சு ஏதோ ஒரு மிஸ்டேக் நம்ம பண்ணியிருக்கோம் போல் அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் நடந்த உடனே எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. உடனே எனக்கு பதட்டமாக ஆயிடுச்சு. மாமியார்கிட்ட அசிங்கப்படக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணியிருந்தேன்னா மாவை வந்து எக்ஸ்ட்ரா போட்டு மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி நான் எப்படியோ ஒரு வழியாக பிழிஞ்சு எடுத்துட்டேன்னு வைங்களேன். ஒரு தட்டு மட்டும்தான் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கு மேலே நான் ட்ரை பண்ணலை. இடியாப்பம் வெந்ததுக்கப்புறமா இடியாப்பத்தை எடுத்து பார்க்கும்போது எப்படி சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம், அந்த மாதிரிலாம் இல்லை, ரொம்ப ஹார்டாக இருந்தது. அப்புறமா எனக்கே நல்லாவே தெரிஞ்சது நல்லா சொதப்பி வச்சுருக்கேன் அப்படின்னு. எங்கள் மாமியார் வீட்டுக்குள்ளே வரும்போதே நான் சொல்லிட்டேன், மாமி இடியாப்பம் இந்த மாதிரி தான் வந்திருக்கு அப்படின்னு. அவங்க ஒன்றுமே சொல்லலை, அப்படியே சிரிச்சுக்கிட்டே வா எப்படி இடியாப்பம் செய்கிறதுன்னு சொல்லித்தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தான் நான் கற்றுக்கிட்டேன். அவ்வளோதாங்க. இன்றைக்கி என்னுடைய பையனுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இடியாப்பமும் வெள்ளை குருமா வச்சு தான் கொடுத்து விட்டுருந்தேன். பிள்ளைங்க சாப்பிட்றனால குருமாவுக்கு அவ்வளோவா காரம் சேர்க்காம தாங்க செஞ்சுருந்தேன்.